அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது இந்த உலக ஆதாரங்கள் ஏழில் அதில் வந்து முதல் வகுப்பாக முதலாவது மூல வகுப்பு, அதாவது பல பல யுகங்களுக்கு முன்பு, அதாவது எத்தனையோ கோடி வருஷங்களுக்கு முன்பாக இந்த பூமியானது அதன் ஆரம்ப நிலையில் வெறும் ஆவி பந்தாகவே இருந்தது. இன்றுள்ளது போல உறைந்து கட்டியாக இல்லாமல் அது பிரம்மாண்டமான தீப்பந்தம் போன்று அனலை கக்கி கொண்டு சூரியனை சுற்றி சுழன்று கொண்டு இருந்தது. பூமி சுற்றி மூச்சு திணறும் புகைப்படலம் மூடியிருந்தது. பின் நெடுங்காலத்திற்கு பின்பு செம்பு, இரும்பு முதலிய உலோகங்களெல்லாம் ஆவியாய் இருந்தவை உருகி பொங்கிக் கொண்டிருக்கும் இலகங்கொண்டு குழம்பு போன்ற நிலைக்கு வந்தன. அக்காலத்தில் பூமியானது மந்திரமலையை நடுவிலிட்டு கடைவது போன்று கொந்தளிப்பை உடையதாக இருந்தது. நாலாவட்டத்தில் சிறிது உறைந்து கட்டிப்பட்ட அதாவது கட்டிடப்பட்ட இடங்களில் அது கொதித்து குமிழி பொரியும் சோற்று கிளம்பாக குழம்பாக அது இருந்தது. அதன் நிலப்பரப்பு அடிக்கடி இடம் விட்டு இடம் பெயர் இடம்பெயர்ந்து கொண்டே போய் கொண்டிருந்தது. நமது போன்ற உடம்புகள் உயிர் உயிர் இல்லாத அந்த நிலையில் பூமியின் வடதுருவத்தை சுற்றி மனிதர் முதல் வகுப்பை தொடங்கினர். அங்கு அவர்கள் ஆரம்ப பா பாடமாக அதாவது பிராணமய கோஷம் வகுக்கப்பட்டது. முதல் உடம்புகள் அதிகார முத்தரால் ஆக்கி கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த உருவங்கள் கட்டுப்பட்ட வடிவமின்றி காற்றில் அலையும் பிண்டாரகமாக மேகங்கள் போல் நடுவில் திரட்சியும் நடுவில் திரட்சியும் வெளிப்புறத்தில் உதிரியும் உடைய தாய் அதாவது புகை சுருள் போல பூமியின் மேல் மிதந்து கொண்டிருந்தன. அவற்றிற்கு பிறப்பும் இறப்பும் இல்லை எனலாம். முதல் வகுப்பினர் ஏழு கிளை வகுப்புகளும் பல கோடி வருஷங்களாக நடைபெற்றன. ஆரம்பத்திலேயே ஒரு அதாவது பிராணமய உடம்பே ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் அந்த ஏழு கிளை வகுப்புகளுக்கும் போதுமானதாக இருந்தது. அந்த உடம்புகளில் கழிவு ஏற்படும் போது கடற்பஞ்சு கடற்பஞ்சு ஒட்டியதே கடற்பஞ்சு ஒட்டியது போன்று நீரை உறிஞ்சிக்கொள்வது போலவும் நம் இன்று காற்றை சுவாசிப்பது போலவும் அவை நம்மை சுற்றியுள்ள ஆகாயத்திலிருந்து தமக்கு அதா அதாவது தனக்கு வந்து தனக்கான ஆதாரம் வந்து எங்கேருந்து அதை உறிஞ்சி எடுத்துக்கொண்டுச்சுன்னா ஆகாயத்திலிருந்து உறிஞ்சி எடுத்துக்கிட்டுச்சு. ஓகேவா? புதிய ஆன்மாக்கள் பிறப்பை எடுக்க வேண்டிய போது, அதாவது பிரளயத்தில் ஒடுக்க ஒடுக்கப்பட்ட ஒடுக்கி கிடந்த ஆன்மாக்கள் பூமிக்கு திரும்ப வேண்டிய காலம் வந்தபோது இந்த பிராணமய கோஷங்கள் இரண்டாக பிளந்து இருவேறு உடம்புகள் ஆகும். இது மேகங்கள் துண்டு போடுவது போல அந்த ஆன்மாக்கள் ஏகதேசம் இன்றைய தாவரங்கள் போன்ற உணர்ச்சியும் அறிவுமே உடையவனாய் இருக்கும்படியால் இந்த வித உடம்புகளும் இம்மாதிரி பிறப்பு முறையுமே அவற்றின் பக்குவத்திற்கு ஏற்றவன ஆயின. அந்த விதமாக எத்தனையோ கோடி வருஷங்களுக்கு பின்னால் மேற்சொன்ன பிராண உடம்புகள் இறுக்கி கட்டிப்பட்ட போது மனித வர்க்கங்கள் இரண்டாவது மூல வகுப்பை தொடங்கப்பட்டது. இதுதான் முதல் வகுப்போட செக்ஷன். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.